வணக்கம், நான் சித்த மருத்துவர் Pasamanikandan. Chronic auto immune disease hereditary disorder அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விட்டிலிகோ நோயை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். விட்டிலிகோ நோய் இது தமிழில் வந்து வெண்புள்ளி, வெண்படை, வெண்குஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நோய் வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னா, நம்ம தோலில் இருக்கக்கூடிய மெலனின் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பிக்மெண்ட்ஸ் நிறமி வந்து பற்றாக்குறையினால தான் வந்து நமக்கு இந்த விட்டிலிகோ நோயானது ஏற்படுகிறது. இந்த மெலனின் வந்து எங்கெங்கே சுரக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தோல், தலைமுடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூளையிலையும் நமக்கு மெலனின் சுரக்குது. கண்ணில் இருக்கக்கூடிய கருவிழிலையும் மெலனின் வந்து சுரக்குது. கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய அட்ரினல் கிளாண்ட்லேயும் இந்த மெலனின் வந்து சுரக்குது. அது மட்டும் இல்லாமல் காதோட உட்பகுதியில் காக்லியர் டக்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடங்கள்லேருந்தும் நமக்கு வந்து மெலனின் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. மெலனினோட டைப் பார்த்தீங்கன்னா மூணு type, eumelanin, pheomelanin, neuromelanin அப்படின்னு மூணு வகையாக இருக்குது. யூமெலனின்றது பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு பிளாக் அண்ட் ப்ரௌன் கலரை கொடுக்கக்கூடிய மெலனின். பியோமெலனின் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரை கொடுக்கக்கூடியது. பிங்க் கலர் வந்து எங்கெங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதடு மற்றும் நிப்பிள் இந்த இடங்களில் கலரை கொடுக்கறது வந்து பியோமெலனின். நியூரோமெலனின் சொல்லப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நியூரான்ஸ், அதாவது நரம்புகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நியூரான்ஸுகளுக்கு நிறத்தை கொடுக்கறது மட்டும்தான், அதை கட்டுப்படுத்துறதும் இந்த நியூரோமெலனினோட வேலை. மெலனின் பார்த்தீங்கன்னா நம்ம தோலில் இருக்கக்கூடிய மெலனின் வந்து நம்ம தோலுக்கு கலரை மட்டும்தான் கொடுக்குது அப்படின்னு பார்த்தோமா? கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூரியன்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள், யூவி ரேஸ்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் நம்ம தோலில் பாதி தாக்கி நம்ம தோலில் வந்து தோல் புற்றுநோய் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மெலனின் வந்து பயன்படுகிறது. விட்டிலிகோ நோய் வந்து எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது சதவீதம் வந்து பார்த்தோம்னா விட்டிலிகோ நோய் வந்து ஹெரிடிட்ரியானால் தான் வரக்கூடியது. டிஎன்ஏ மியூட்டேஷன்னால இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா அடிபட்டு தோல் சிதைந்து புது தோல் உருவாகும் பொழுது மெலனினோட பற்றாக்குறையினால இந்த வெண்புள்ளி நோய் வந்து உருவாகுது. உலகளாவிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கோடி மக்களுக்கு மேலே வந்து இந்த விட்லிகோ நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பொறுத்தளவு ஒரு கோடிக்கு மேலே வந்து இந்த விட்லிகோ நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெண்புள்ளி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாள்பட்ட ஆட்டோஇம்யூன் டிசீஸை வந்து குணப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்து பார்த்தீங்க பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து சித்த மருத்துவத்தில் அதற்கான கற்பமுறை மருந்துகளும் சிறப்பு மருத்துவமும் சித்த மருத்துவத்தை சொல்லப்பட்டிருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களை சார்ந்தவர்களுக்கோ இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த காணொலி அவங்களுக்கு அனுப்புறது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அல்மா சித்த மருத்துவமனை நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள். அவங்க நோய் குணமாகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.